வணக்கம் நண்பர்களே. கார்த்தி ரைவரி சீரியல் செம பரபரப்பா போயிட்டே இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம பார்த்தோம்னா சிவகாமி அம்மா சாவுக்கு காரணம் முத்துவேல் தான் அப்படின்னு கார்த்திக்கு ஆதாரத்தோட நிரூபிக்க ஒரு முக்கியமான எவிடன்ஸ் கிடைக்குது. அந்த எவிடன்ஸ் என்னன்னா, சண்முகமேட்டு ஒரு பெண்ணோட நெருக்கமான தொடர்புல இருந்தாருன்னு அவரோட பேத்தி வந்து சொல்லுறாங்க. இதை கேள்விப்பட்ட கார்த்தி, இதுதான் அத்தை கிட்ட உண்மையை நிரூபிக்க நல்ல வழி அப்படின்னு முடிவு பண்ணி அந்த அம்மாவை நேர்ல சந்திக்க போறாங்க. அந்த அம்மாவை கூட்டிட்டு வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட உண்மையை நிரூபிக்கிறாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஆரம்பித்த உடனே செம அதிரடியான பரபரப்பு. நம்ம கார்த்தி எப்படியாவது அத்தை வீட்ல நடக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறான். அதுக்கு ஒரே வழி சிவகாமி அம்மா சாவுக்கு எங்க தாத்தா பாட்டி காரணம் இல்ல அப்படின்னு நிரூபிக்கிறது தான். அப்படி நிரூபிச்சுட்டா சாமுண்டேஸ்வரியோட கோபம் பனி போல கரையும்னு கார்த்தி நம்புறான். அதனால முத்துவேல் தான் உண்மையான குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்க ஏதாவது தடயம் கிடைக்குமா அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல சண்முகம் ஏட்டோட பேத்திக்கிட்ட விசாரிச்சா ஏதாவது துப்பு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு மயிலும் கார்த்தியும் அவங்கள சந்திக்க போறாங்க. அங்க போய் பேசும்போது, அண்ணே நீங்க எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததால தான் இப்ப நல்லபடியா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு அவங்க பேத்தி சொல்றாங்க. அப்ப கார்த்தி, உங்க தாத்தாவுக்கு சிவகாமி அம்மா சாவு பற்றிய உண்மை தெரியுமா அப்படின்னு கேக்குறான். அவங்க சொல்லுறாங்க, எனக்கு நேரடியா தெரியாது. ஆனா தாத்தா கடைசி காலத்துல மனைவி ஸ்தானத்துல ஒரு அம்மாவை கூடவே வச்சிருந்தாங்க, அவங்க பக்கத்து ஊர்ல இருக்காங்க. இத கேட்டதும் கார்த்தி உடனே அந்த அம்மாவை சந்திக்க முடிவு பண்றான். அந்த அம்மாவை சந்திச்சதும், நான் சண்முகம் ஏட்டோட பேத்தி அப்படின்னு சொல்லுறாங்க. அந்த அம்மா சொல்லுறாங்க, உங்க தாத்தா உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கார், நீ எனக்கு பேத்தி மாதிரி, அதனால உண்மையை சொல்றேன். உண்மை என்னன்னா, சிவகாமி அம்மா சாவுக்கு ராஜசேதுபதி குடும்பம் காரணம் இல்ல. உண்மையான குற்றவாளி முத்துவேல் தான். முத்துவேல் சிவகாமி அம்மாவிடம் தவறாக நடக்க முயற்சி செய்தான். அதனால் சிவகாமி ஊர்ல எல்லாரும் முன்னாடி முத்துவேலை அவமானப்படுத்தினாங்க. அந்த கோபத்துல இவ உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி சிவகாமி குடிக்க இருந்த காப்பியில விஷம் கலந்தது முத்துவேல் தான். இந்த உண்மையை கேட்டு கார்த்தி அதிர்ச்சி அடைகிறான். உடனே இந்த உண்மையை அத்தை கிட்ட சொல்லணும் அப்படின்னு அந்த அம்மாவை கூட்டிட்டு கிளம்புறாங்க. இந்த விஷயம் முத்துவேலுக்கு தெரிய வருது. இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்னாடி நான் செய்த குற்றம் இப்ப வெளியில வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சு அந்த அம்மாவை கொல்ல திட்டம் போடுறான். இன்னொரு பக்கம் மயில் கையில இருக்கிற ஒரு பழைய வீடியோ கேசட் தான் முக்கியமான ஆதாரம். அதுல சண்முகம் ஏட்டு மரண வாக்கு மூலமா உண்மையை பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். அந்த வீடியோ சாமுண்டேஸ்வரி கைக்கு கிடைச்சா இருபத்தஞ்சு வருஷமா பிரிஞ்சு கிடந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரும். உண்மை வெளிவருமா? முத்துவேலின் சதி வெற்றி அடையுமா? ரெண்டு குடும்பமும் மீண்டும் சேருமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க வரும் எபிசோட்ஸை தவறாம பாருங்க நண்பர்களே.